திருச்சிற்றம்பலம். அருள்மிகு உச்சிநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. திரு ஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையில் நூத்தி பதினாலாவது திருப்பதிகம் திருக்கற்குடி. திருமுறை ஒன்று நாற்பத்தி மூணாவது திருப்பதிகம் திருச்சிற்றம்பலம். இந்த திருக்கற்குடி திருச்சிராப்பள்ளியில உறையூர் செல்லுமுள்ள சிந்தாமணி அருகில வயலூர் போற ரோடு ஒன்று வரும். அப்படியே இந்த சிந்தாமணி சூப்பர் மார்க்கெட் பக்கத்திலே அவர் இரண்டு கிலோமீட்டர்ல வலது பக்கம் ஒரு கல் மலை, அதான் கற்குடி. மேலே சுயம்பு மூர்த்தியாக சுவாமி ரொம்ப அற்புதமான திருமேனி, ஒரு ஒன்றரை அடி உயரத்துல ஒரு ஒன்பது இன்ச்சு அப்படி கற்பனை பண்ணி பார்த்தீங்கன்னா அழகா முற்று மாதிரி இருப்பார். ஒரு முழு மேற்கு நோக்கிய திருத்தலம், மூவர் பாடல் பெற்ற திருத்தலம். மார்க்கண்டேயர், கரன், உபமன்யு முனிவர் வழிபட்ட தலம். உய்யகொண்டான் மலை இன்னும் இப்ப அழைக்கிறாங்க. ரொம்ப மகாவித்வான் மீனாட்சிசுந்தரம் பிள்ளை அவர்கள் கற்குடி மாமலை மாலை என்ற நூறு பாடல்களை சுவாமிக்கு பாடியிருக்காங்க. இந்த தல புராணத்தையும் கோயிலுடைய புராணத்தையும் பாடியிருக்காங்க. அப்படிப்பட்ட பெருமைமிக்க பதி திருச்சிற்றம்பலம். வடந்திகழ் மென்முலையாளை பாகமதுவாக மதித்து நல்ல முத்துமாலை அணிந்த உமையோர் பாக பாகனாக இருப்பார் பெருமான். மதித்துன்றது எல்லாரையும் சுவாமி வந்து தன்னை கொடுக்கக்கூடிய அளவுக்கு உயர்த்தி வைக்கிறார். தடம் திரைசேர் புனல் மாதை, யாரு? கங்கை. கங்கையை தாழ்ச்சடை வைத்த சதுரர், தானே அறியும் அறிவுடையவர், அதான் சதுரன். இடம் திகழ் முப்புரி நூலர், நல முப்புரி நூலோடு துன்பமொடு இன்பமது எல்லாம் கடந்தவர் காதலில் வாழும் கற்குடி மாமலையாரே. இன்ப துன்பத்தை எல்லாத்தையும் நீக்கி சிவபெருமானேன்னு விரும்பி அவர் காதலித்து வாழக்கூடியவர்கள் எல்லாரும் அப்படியே அங்க நிறைஞ்சு இருக்காங்க. அப்படிப்பட்ட உயர்ந்த அடியார்கள் இருக்கக்கூடிய கற்குடி மாமலையாரே. அது எப்படிப்பா இன்ப துன்பத்தையும் கடக்கிறது? இன்பத்துள் இன்பம் விளையான், துன்பத்துள் துன்புறுதல் இலன். இதான் அற்புதமா நம்ம வள்ளுவர் பெருந்தகை நம்ம தாத்தா சொல்லிட்டு போயிருக்கு. எப்ப இன்பம் வேணும்னு நம்ம அலையிறோமோ அப்பதான் துன்பமே வரும். அப்ப இன்பத்தை இன்பம் விளையான், அப்ப இன்பத்தை மீறி இன்பத்தை தூக்கி நேர அதை நாடி நாடி போகாதவனுக்கு அவனுக்கு இன்பமும் துன்பமும் ஒண்ணுதான். துன்பம் வந்தாலும் அவனுக்கு அந்த உணர்வு வராது. ஏன்னா இன்பம் அடையணுன்ற ஆவல் இல்லை. துன்பம் வந்தாலும் அவன் தோண்டும் போக மாட்டான். அதான் அற்புதமா ஞானி நம்முடைய தமிழ் தாத்தா ஞானி சொல்லியிருக்கார் திருவள்ளுவர். அதனால அப்புறம் ரெண்டாவது பாட்டு, அங்கமோராருடு ஐவேள்வியான அணுவரை நான்கும், நான் அந்த நான்கு வேதங்களும் ஆறு அங்கங்களும் ஐவேள்வி ஐனா சிவமும் சிவவேள்வியை முறைகளை எல்லாத்தையும் பங்கமில் பாடலோடு குற்றமே இல்லாத அப்படி உள்ளதை உள்ளபடி சுவாமி என்ன பண்ணுவார், பாடலோடு ஆடலும் நடிச்சு காட்டுறாரு பாருங்க. ஆடல் பாணி பயின்ற படிரல், படிரருங்கிறதுனா என் உள்ளம் கவர் கள்வன், அப்படியே நமக்கு நம்மளை அறியாமையே கூட்டிட்டு போயிடுறார். அதுதான் ரொம்ப வேடிக்கையானது. படிரருன்னா அவர் ரொம்ப நேரடி பொருள் பார்த்தீங்கன்னா பொய்யர். அது என்ன ஒரு மெய்யராச்சே அப்படின்னா நமக்கு அந்த உலக விஷயங்களை கூட்டி வச்சது அவர் தான். அப்படி எதையோ காட்டுற மாதிரி காட்டி தன்னையும் காட்டி இவை எல்லாத்தையும் ஒண்ணுமே இல்லடா அதையும் காட்டி கூட்டிட்டு போறாரே, அப்ப அதுதான் அவருக்கு படிரர்னு பேர். அப்ப இந்த செயல் எது வழி அவருக்கு தான் தெரியும், நமக்கு தெரியல. அப்ப நம்முடைய அறிவாகி நமக்கு உணர்வாகி அந்த உணர்வுக்கான எல்லையுமாகி எல்லாரும் தன்னையும் கொடுத்து ஆட்கொன்ற பெருமான், அதான் படிரர். சங்கமதுவார் குறமாதர், குறவுனா அந்த குறவர்கள், அந்த ம மலைவாழ் பகுதி மக்கள் எல்லாமே என்ன பண்ணுவாங்கன்னா அந்த கைகளில மைந்தர்கள் தாவி கங்குலின் மாமதி பற்றும் கற்குடி மாமலையாரே, அந்த சங்கு வளையெல்லாம் போட்டிருக்கக்கூடிய அந்த பெண்கள் வந்து கையில வந்து பிள்ளைகளை வச்சிருப்பாங்க. அந்த பிள்ளைங்க என்ன பண்ணுவோம்னா அப்படியே நிலவு இருக்குமா, அந்த நிலவை போய் கையில பிடிச்சி அந்த இருண்ட வானம், கங்குல்னா அந்த இருண்ட வானத்தை அப்படியே போய் கையை அப்படியே பிடிப்பாங்கன்னா அந்த மதியை பற்றும், நிலவை போய் பற்றுமா, அந்த மலையினுடைய உயரத்தை சொல்றாங்க. அப்படி இருந்தா அந்த மலையை பற்றிடுவாங்க, பிடிச்சிருவாங்க. அப்படிப்பட்ட இந்த மலையில இருக்கக்கூடிய பெருமானே மாமலையாரே, எப்படி ஒரு வர்ணனை பாருங்க. நீர் அகலம் தரு சென்னி, நல்ல கங்கையும் இது வந்து அப்படியே திருச்சடையில வச்சிருக்காரு. நீடிய மத்தமும் வைத்து நல்ல ஊமத்த மலர்களையும் வைத்து தாரகையின் ஒளி சூழ்ந்த தன்மதி சூடிய சைவர். இந்த நீர் அகலம்னா இந்த இடத்துல மார்பில வந்து நல்ல திருநீர் பூசி, சென்னியில திருச்சடையில நல்ல மத்த மலர்களையும் விண்ணின் சூழ்ந்த அந்த மதி அந்த நிலவையும் சூடி இருக்கக்கூடிய சைவர் தான் சைவ நெறிய நமக்கு கொடுக்கக்கூடிய பெருமான். சிவமே சைவம். போர் அகலம் தரு வேடர் புனத்திடையிட்ட விறகில் காரகிலின் புகை விம்மும் கற்குடி மாமலையாரே. நல்ல போர் செய்யக்கூடிய நல்ல மார்புடைய அந்த வேடர்கள் எல்லாம் என்ன பண்ணுவாங்க, அந்த காட்டிலிடைய இந்த விறகுகள் எல்லாம் விட்டு அப்படியே ஒரே புகையா இருக்குமா. அவங்க இப்போ பண்ண அந்த அந்த இது இருக்கு இல்லையா, தீ தீ ஒளி, அந்த ஃபயரு, அது அப்படியே எங்க பார்த்தாலும் புகையா மண்டி இருக்குமா. அப்படிப்பட்ட கற்குடி மாமலையாரே. ஒருங்கு அழி நீ இறைவா என்று அப்படியே ஒருங்கு அள்ளி காப்பாற்று பெருமானே அப்படின்னு உம்பர்கள் ஓலமிட கண்டு அவங்க தேவர்கள்லாம் ஓலமிடுறாங்க. அதை கேட்டுட்டு இருங்கலம் ஆற விடத்தை, அந்த பார்க்கடல் அந்த விடத்தை அந்த விஷத்தை இன் அமுது உண்ணிய ஈசர் அப்படியே மிடரில் அடக்கிட்டார், சாப்பிட்டார் சுவாமி.
அப்படிப்பட்ட பெருமான் மருங்கு அழியார் பிடிவாயில் வால் வெதிரின முளை வாரி கருங்களி யானை கொடுக்கும் கற்குடி மாமலையாரே. இல்லை, அந்த பெண் யானைகளுடைய வாயில அந்த அந்த இது இருக்கு இல்லையா, மூங்கிலுடைய கீற்றுகளை எல்லாம் பிடுங்கி அந்த ஆண் யானைகள் என்ன பண்ணுவோம், பெண் யானை பெண் யானையுடைய வாய்களில் கொடுக்குமா. அப்படிப்பட்ட காட்சிகள் நிறைந்த இந்த கற்குடி மாமலையாரே. போர் மலி தின் சிலை கொண்டு அந்த மேரு மலையை வில்லாக கை கொண்டு பூதகணம் புடை சூழ சிவகணங்களம் புடை சூழ பார்மலி வேடு உருவாகி அப்படியே சுவாமி என்ன பண்றாருன்னா அந்த வில்ல எடுத்துட்டு அப்படியே வேடுவனை போல வர்றாராம். இது எதற்காக வர்றாருன்னா பண்டு ஒருவருக்கு அருள் செய்தார். அது யார் அந்த ஒருவர்னா அர்ஜுனன். அவருக்கு பாசுபதம் கொடுத்தார். முன்பு ஒருவா பண்பு முன்பு ஏர்மணி கேழல் கிடைத்த நல்ல அழகான பன்றி வந்து அப்படியே பூமியை தோண்டிட்டு போக இன்னொளி மாமணி எங்கும் எங்க பார்த்தாலும் ஒரே நவரத்தனங்களா கிடக்குதான். அப்ப அப்ப இந்த மலையில அவ்வளவு வைரங்களும் வைடூரியமும் இருக்கு. கார்மணி வேடர் குவிக்கும் எல்லாம் அந்த கரிய நிறமுடைய வேடர்கள் எல்லாத்தையும் அப்படியே அப்படியே கொண்டு கொண்டு குவிப்பாங்களாம். அப்படிப்பட்ட கற்குடி மாமலையாரே. உழந்தவர் என்பது அணிந்தே மாண்டாருடைய எலும்புகளை எல்லாம் போட்டுக்கிட்டு ஊரிடு பிச்சையராகி எல்லாம் ஊர் ஊரா அப்படி பிச்சை எடுத்துட்டு போவாராம் பெருமான். விலங்கலில் வெங்கணலே மூங்கில் வேவ முனிந்தார். முனிந்தார் முப்புறத்தை அளித்தார். இந்த மேருமலையை வில்லாக வைத்து நலம் தரு சிந்தையராகி நாமணி மாலையினாலே கலந்தவர். அருமையா சொன்னார். அப்படியே சிந்தனை ஒன்றி சிவபுராணம் படிக்கணும். அதாவது சிந்தை மகிழ, அதெல்லாம் சிந்தை ஒன்றி அந்த நாம நாவிலே படிக்கக்கூடிய தேவாரம் தோத்திரங்களை எல்லாம் மா மாலையாக்கி அதுதான் ஆரம் சுவாமிக்கு. அப்படிப்பட்டு படிக்கக்கூடிய கலந்தவர் அந்த அன்பர்களெல்லாம் காதலில் வாழும் கற்குடி மாமலையாரே. இப்படிப்பட்ட மெய்யடியார்கள் இருக்கக்கூடிய இந்த கற்குடி பெருமான், அவர்களுக்கெல்லாம் அருளக்கூடிய பெருமான். மான் இடமாதரு கையர், கையில மான் வச்சிருக்கார். மா மழு ஆறும் வளர்த்தார். நல்லா வலங்கை வள வளர்த்தார்னா எப்போதுமே மான் வந்து இடமெல்லாம் இருக்கும், இங்க வளர்த்தார்னு சொல்றார். மழுவையும் மானையும் வைத்திருக்கார். அப்ப மான் வந்து இடமாகவும் வலப்பகுதியில பரசு அந்த ஆயுதமும் வச்சிருக்கார். ஊன் இடையார் தலை ஓட்டில், அந்த ஊனோடு இருக்கக்கூடிய ஓடு கை இந்த கபாலத்தை வச்சுக்கிட்டு ஊன் அந்த உன் கலனாக உகந்தார். அந்த உணவை பாத்திரமா எடுத்துட்டு போறார்.
தேனாம் இடையார் தரு சந்தின் தின் சிறையால் திணை வித்தி கான் இடை வேடர் விளைக்கும் கற்குடி மாமலையாரே. அதெல்லாம் இந்த தேன்கள்லாம் இருக்கக்கூடிய சந்தனை மரங்கள் அவர் எல்லாத்தையும் அப்படியே வந்து விழுந்து அது போய் நேரா போய் அந்த காடுகள் எல்லாத்தையும் திணையெல்லாம் விதை விதைச்சு அந்த காட்டில் இருக்கக்கூடிய வேடவர்கள் எல்லாம் அது ஒரு விளைச்சல் பண்ணி இருக்கக்கூடிய கற்குடி மாமலையாரே. என்ன வரணும்னு பாருங்க. வாள் அமர் வீரம் நினைந்த ராவணன். அவன் உண்மையிலேயே அவன் வீரம் இல்லை அவனுக்கு. ஆனா வீரத்தை நினைந்தானா என்ன அர்த்தம்னா அவனுக்கு மேல உள்ள வீரன்லாம் இருக்காங்க, ஆனா அவருக்கு தான் வீரத்தை தானே நினைச்சுக்கிட்டே இருக்காரு. அதான் செருக்கு. நினைந்த ராவணன் மாமலையின் கீழ் தோல் அமர் பன் தலை குன்ற தொல் விரல் ஊன்று துணைவர். நமக்கெல்லாம் துணையாக இருக்காரு பெருமான். தொல் விரல்னா எல்லாருக்கும் அடியார்கள் அத்தனை பேருக்கும் அருள் செய்த எப்போதும் பண்டு. அப்படிப்பட்ட அருள் செய்த விரலாலே ஊன்றினார் ராவணனை. தாள் அமர் வேய் தலை பற்றி தாழ் கரி விட்ட விசை போய் காலம் அது ஆர்முகில் கீறும் கற்குடி மாமலையாரே. என்ன வர்ணனை பாருங்க. அந்த யானை என்ன பண்ணுதான், மூங்கில் உச்சியில இருக்கக்கூடிய அந்த மூங்கில் இலைகளை அப்படியே பறிச்சு அடியோட பிடுங்க அப்படி இழுத்துட்டு வருமா. வரும்போது என்ன பண்ணுன்னா டப்புன்னு விட்டுருமா. கை விட்டு விட்ட உடனே அந்த மூங்கில் என்ன பண்ணு நிமிந்து போய் நேரா விச்சை அந்த விசை போய் நேரா மேகம் கரிய மேகத்தை போய் அப்படியே கீறுதான். அப்படியே ஒரு கோடு போடுற மாதிரி மேகத்தை கீறுதான். அவ்வளவு உயரமான மூங்கில் மரங்கள். அப்படிப்பட்ட இந்த கற்குடி மாமலையார். இந்த இடத்துல பெருமானுடைய திருவடியிலே செல்லும் போது இந்த ஆணவ மலப்படலம் வந்து இது போல்தான் கீறுபடும். அதுதான் விஷயம். அந்த கரிய மேக முகில் வந்து ஆணவ படலத்தையும் அது வந்து கீறுதல் வந்து அந்த உயிர் வந்து அந்த மும்மலத்தை சாராத இறைவனை சாருதலையும் குறிக்குது. தண்டமரு தாமரையானும் யாரு பிரம்மன், தாவியும் மண்ணை அளந்து கொண்டவனும் யாரு மகாபலி சக்கரவர்த்தியானும் திருமால் இந்த மூணடி மண் கேட்டு அளந்தார் அல்லவா, அதனால திருமாலும் அறிவு ஒன்னா அவங்களால பார்க்கவே முடியல, அறிய முடியல. அப்படிப்பட்ட கொள்கையர் இயல்பினர் சிவபெருமான் வெண் விடை நல்ல மால் விடை ஒருவர் வண்டிசை ஆயின பாட நீடிய வார் பொழில் நீழல் நல்ல நீண்ட சோலையுடைய நிழலிலே அதை கண்டு அமர் மாமயிலாடும் கற்குடி மாமலையாரே. நல்லா மயில்கள் எல்லாம் ஒரே சந்தோஷமா ஆடுமா துணை விரித்து. அப்படிப்பட்ட இடம்தான் இந்த கற்குடி மாமலையாரே. மூத்துவர் ஆடையினாரும் அந்த முற்றிய சிவந்த ஆடை உடையவரும் போட்டிருக்கவரும் மூசு கடுப்பொடி யாரும் அந்த கடுக்கா பொடியை தின்னுட்டு ஒரே அந்த வாடையாக தான் இருப்பாங்க. அப்படிப்பட்ட நாத்துவர் பொய் மொழியார்கள். நாத்துவர்னா நாத்திகர்கள். அவங்க என்னன்னா இந்த இருவருமே இறைவன் வந்து நீதான் இறைவன், உனக்குள்ளே நீ உணர வேண்டிய ஒன்று அது, நீதான் இறைவன் சொல்லிட்டு நீ ஏன் உணர்ந்துக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. உனக்குள்ளவே சகசரங்கள் எல்லாம் எல்லாமே இருக்கு, அதனால நீயே உன்னை உணர்ந்துட்டீங்கன்னா நீ இறைவன் ஆயிடுவ நீ அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் அதுபடிய நாத்துவர் பொய்மொழியார்கள் நயம் இலரா மதி வைத்தார். நயம் இல்லாம நேயமே இல்லாம அப்படியே அவங்களுக்கு அறிவுல வந்து ஒரு இரக்க குணம் இல்லை, நயம் இல்லை. ஏத்துயர் பக்தர்கள் சித்தர்கள் இறைஞ்ச அவர் இடரெல்லாம் காத்தவர். அப்படியே பெருமான் வந்து சித்தர்களும் பக்தர்களும் வழிபட அவங்களுடைய இடர்களெல்லாம் நீக்கி காத்து காமரு சோலை கற்குடி மாமலை யாரே. காமருனா அழகிய சோலை சூழ்ந்த இந்த கற்குடி மாமலையார் பெருமான். காமரு வா, இந்த பதிகம் நிறைவாகுது பதினோராவது பாடல். காமரு வார் பொழில் சூழும் கற்குடி மாமலையாரை, நல்ல அழகிய நீண்ட சோலை சூழ்ந்த இந்த கற்குடி மாமலையில் இருக்கக்கூடிய பெருமானை நாமரு வன் புகழ் காளி, நல்ல வளமை மிக்க புகழ்மிக்க சீர்காழி ஞான சம்பந்தர். நாமரு இப்படியே இப்படிய வாக்கினால புகழ் மணக்கும் பெருமான் ஞான சம்பந்தர். நலம் திகழ் ஞான சம்பந்தன் பாமரு செந்தமிழ் பாலை மாலை பத்திவை பாட வல்லார்கள். இந்த அருமையான பன்முறையில அந்த பாடல் செந்தமிழ் மாலை பத்திவை பாட வல்லார்கள். பூமலி வானவரோடும் பொன்னுலகில் பொலிவாரே. நல்ல அருமையான பொன்னுலகத்திலும் அந்த பூக்கள் நிறைந்த வாடாத நிறைந்த மலர்கள் சூடிய அந்த வானவர்களோடும் பொன்னார் மேனியனுடைய திருவடியும் சேர்ந்து பொலிந்து மகிழ்ந்து இருப்பார்கள் சொல்றார். சிவாய நம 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 சிவாய.